இப்போ அடுத்தது ஷேப்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நம்ம பார்க்குற டாபிக் வந்து ஷேப். ஷேப்ஸ் வந்து ஆல்ரெடி நம்ம பார்த்தது தான். இப்போ அதே தான் மறுபடியும் நம்ம பார்க்குறோம். இதில் என்னென்னா இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நோட்டீஸ் போடுறீங்க, ஒரு ஹேண்ட்பில் போடுறீங்க, ஒரு பேம்லெட் போடுறீங்க, எது வேணாலும் போட்டாலும் இதில் ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து ஷேப்ஸை வச்சு நம்ம ப்ளே பண்ண முடியும். இப்போ எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு நோட்டீஸ் போடுறீங்க, உங்கள் நோட்டீஸில் வந்து ஒரு டிசைன்ஸ் புதுசாக வேணும். ஸோ இது போல் ஏதோ ஒரு டிசைன்ஸ். ஸோ இப்போ நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த டிசைன்ஸ், இந்த ஷேப் இதெல்லாம் வந்தாலுமே ஆட்டோமேட்டிக்காக ஷேப்பில். இப்போ போயிட்டு நீங்கள் ஷேப்பில் பிக்சர் கொண்டு வந்துடுங்க. இப்போ இன்சர்ட் வந்துச்சா? ஸோ இப்போ நம்ம இதை வந்து ட்ராக் பண்ணி எடுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு இதை பெருசு பண்ண முடியும், நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு. இப்போ இதை நோட்டீஸ்லாம் போடுறதுக்கு நீங்கள் இதை ரொம்ப ஈஸியாக யூட்டிலைஸ் பண்ணி இப்போ இந்த இடத்துல நீங்கள் டெக்ஸ்ட் வச்சுட்டு இப்போ ஆஃபர் டுடே ஒன்லி. ஸோ நம்ம என்ன வேணாலும் நம்ம டெக்ஸ்ட் கொண்டு வந்து நோட்டீஸாக கன்வெர்ட் பண்ணலாம். நமக்கு எப்படி தேவையோ அப்படி உங்களுக்கு கண்டென்ட்டை சரியாக பண்ணிட்டீங்கன்னா போதும். இந்த கண்டென்ட் கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்ம ஈஸியாக வந்து என்ன சொல்கிறது, நமக்கு தேவையானதை கொண்டு வர முடியும். ஸோ ஷேப் வந்து பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்று. இப்போ மறுபடியும் ஷேப்குள்ளே தான் இதை போகிறோம். எப்படி ஃபிக்சர்ஸை வந்து கொஞ்சம் இன்டெப்த்தாக பார்த்தோமோ இதே கான்செப்டில் ஷேப்பே நம்ம பார்ப்போம். இப்போ அதான் பார்த்துட்டு இருக்கோம். ஷேப் பார்த்தோம்னா எக்கச்சக்கமான ஷேப்ஸ் இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த ஷேப்பில் உங்களுக்கு எது தேவையோ அந்த இப்போது நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு அதை நீங்கள் எது வேணால் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்படியெல்லாம் கூட பண்ணலாம். இப்போ ஒரு ஹேண்ட்பில்லாம் கொண்டு வரீங்க, ஒரு பர்த்டே பார்ட்டியெல்லாம் செலிப்ரேட் பண்ணுறீங்க, பிக்சர்லாம் டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வரணும். அப்போல்லாம் ஷேப்பில் பார்த்தீங்கன்னா வெறும் பிக்சர் மட்டும் இல்லை, மோர் ஃபில் கலர். இப்போ பார்த்தீங்கன்னா கிராடியன் ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. இந்த ஆப்ஷன்ஸும் நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஆப்ஷன், மோர் கிராடியன்ட் ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதுக்குள்ளே போயிட்டு சாலிட் ஃபில், நோ ஃபில், இப்போ கிராடியன்ட் ஃபில். ஸோ இந்த கிராடியன்ட் ஃபில்லில் போனீங்கன்னா ஸோ நம்ம டிரான்ஸ்பரன்சி நம்ம மாற்றிக்கலாம். நமக்கு ஏற்ற போல் இதை மாற்ற முடியும். கிராடியன்ட் இருந்தாலும் சரி, பிக்சர்னாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நம்ம எல்லாத்தையும் இந்த இடத்துல வச்சு மாற்ற முடியும். ஆல்ரெடி நம்ம இதை ஃபார்மல் ஷேப்பில் பார்த்துருக்கோம். இந்த ஃபார்மல் ஷேப் தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ அடுத்துலேயே பார்த்தீங்கன்னா இப்போது ஷேப் ஃபில் வந்து நம்ம இங்கேருந்து இதை பண்ண முடியும். இதை பார்த்துட்டு இது அவுட்லைன் அதே போல்.